Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France நாட்டில் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் 26வது தமிழர் விளையாட்டு விழா நடைபெறுகின்றது. இந்த விளையாட்டு விழாவில் பல்வேறு விளையாட்டுக்கள் நடைபெறுகின்றன. அத்தோடு தாயக நினைவுகளை மீட்டும் வகையில் உணவு வகைகள் பரிமாறப்படுகின்றன. 26வது விளையாட்டு விழாவுக்கு நுழைவு கட்டணம் எதுவும் இல்லாமல் அனைவரையும் இலவசமாகவே தமிழர் புனர்வாழ்வு கழகம் வரவேற்கின்றது. நுழைவு கட்டணம் இலவசம் என்பதை தமிழர் புனர்வாழ்வு கழகம் அறிவித்துள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். France தமிழர் புனர்வாழ்வு கழகம் 26வது தடவையாக நடத்துகின்ற தமிழர் விளையாட்டு விழா மைதானத்திலே நான் இப்பொழுது நிற்கின்றேன். இன்று இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்குரிய அனைத்து ஒழுங்குகளும் மிகச் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இன்று இந்த நிகழ்வுக்கு வருகை தருகின்ற மக்களுடைய நலன் கருதி இன்றைய நிகழ்வுக்கான நுழைவு கட்டணம் அனைத்தும் இலவசமாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நீங்கள் எத்தனை நபர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை வாகனங்களாக இருந்தாலும் சரி, இந்த மைதானத்துக்கு உள்ளே வருவதற்கு எந்த ஒரு கட்டணமும் செலுத்த தேவையில்லை. அவை இலவசமாக்கப்பட்டிருக்கின்றது. இன்று காலநிலை சற்று மழைத்தூறலாக இருப்பதால் மக்களுடைய சிரமங்களை கருத்தில் கொண்டும் அவர்களுடைய வருகையை அதிகப்படுத்தும் நோக்குடனும் தமிழர் புனர்வாழ்வு கழகம் இன்றைய நுழைவு கட்டணத்தை இலவசமாக்கி இருக்கின்றது. தனிநபர்களுக்கும் இலவசம், அதே போல வாகனங்களுக்கும் இலவசம். இலவசமாகவே நீங்கள் உள்ளே நுழைய முடியும். இங்கு ஏராளமான விளையாட்டுகள் உங்களை மகிழ்விப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றன, ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. பல வியாபார நிறுவனங்கள் தங்களுடைய வர்த்தக வளாகங்களை அமைத்திருக்கின்றன. மலிவு விலையில் பொருட்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றன. அதே போல பல உணவகங்கள் தரமான உணவு சேவையை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றன. எனவே இன்றைய நாளை இனிமையாக கழிப்பதற்கு விரைவாக இந்த மைதானத்துக்கு வருகை தருமாறு தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினர் கேட்டுக்கொள்கின்றார்கள். பிரான்சில் இருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் இந்த தகவல்களை தெரியப்படுத்துங்கள். இன்றைய இந்த நாள் தற்பொழுது மழை ஓய்ந்திருக்கின்றது, எந்த ஒரு மழைத்தூறலும் இல்லை. எனவே வருகை தருகின்ற உறவுகள் விரைவாக இன்றைய இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து உங்களுடைய இன்றைய நாளை இனிமையான நாளாக மாற்றுங்கள். நன்றி.
முடியுமா என்பது முட்டாள்தனம், முடியாது என்பது மூலத்தனம், முடியும் என்பது மூலதனம். இதுவே தமிழர் புனர்வாழ்வுக் கழகத்தின் மூலதனம்.
ஆண்டில் ஒருமுறை அனைத்து உறவுகளும் ஓரிடத்தில் ஒன்று கூடி பேசி மகிழவும், விளையாட்டுகள், கலை நிகழ்ச்சிகள் கண்டுகளிக்கவும் காஸ்லே கோனேஸ் லூபுயே இடையே அமைந்திருக்கும் டுனி விளையாட்டு திடலில் தமிழர் விளையாட்டு விழா 2023. பிரான்சில் வெப்ப அலை தொடர்பாக அச்சம் தெற்கு பிராந்தியத்தில் நிலவுகிறது. அதேவேளை Paris உள்ளிட்ட Ile-de-France வெப்பம் குறைவடைந்திருக்கின்றது. மழை பொழிவு ஏற்பட்டுள்ளது. தெற்கு பிரான்சில் கடுமையான வெப்ப அலை நிலவுவதால் அங்கு எச்சரிக்கைகள் வெளியாகி வருகின்றன. இந்த வெப்ப அலை காரணமாக மக்கள் வெளியில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த பகுதியில் வெப்பநிலை 40 பாகை செல்சியஸ் வரை உயர்ந்திருக்கிறது. இது மிகவும் ஆபத்தான நிலைமையாகும். இந்த வெப்ப அலை காரணமாக மக்கள் தங்கள் உடல் நலனை கவனித்துக் கொள்ள வேண்டும், போதுமான அளவு நீர் அருந்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றது.
காலநிலை மாற்றத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்றாக France தற்பொழுது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மழை, வெள்ளம், கடும் வெப்ப அலை, வறட்சி என காலநிலை சுழற்சி பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி வருகின்றது. வெப்ப அலை காரணமாக பல சுற்றுலா பயணிகள் வடக்கு ஐரோப்பாவுக்கு சென்று குளிர்ச்சியான இடங்களை நாடியிருக்கின்றனர். நோர்வே போன்ற நாடுகள் இப்பொழுது அதிக சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கின்றது. ஸ்காண்டினேவிய நாடுகள் குளிர்ச்சியான காலநிலையை கொண்டுள்ளன. இந்த வெப்ப அலை France மற்றும் ஏனைய தெற்கு ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுலா துறையில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஜூலை 5ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வெப்ப அதிகரிப்பு காரணமாக 10 மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் 5 மாவட்டங்கள் மஞ்சள் நிற எச்சரிக்கைக்கு உள்ளாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் தெற்கு பகுதியில் ஜூலை 5ஆம் தேதி அன்று 2 பெரிய தீ விபத்துக்கள் நிகழ்ந்துள்ளன. இந்த தீ நூற்றுக்கணக்கான ஹெக்டேய பரப்பளவில் பரவியிருக்கிறது. தெற்கு பிரான்சின் பல்வேறு பகுதிகளில் பெரிய தீ விபத்துக்கள் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட பகுதியில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சில பகுதிகளில் தீயணைப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தீயணைப்பு பணிகள் இரவு முழுவதும் தொடர்ந்தன. இந்த தீ விபத்துக்கள் வெப்ப அலையை தொடர்ந்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. வெப்ப அலையே தீ பரவுவதற்கான சாதாரணமான சூழ்நிலைகளை உருவாக்கியும் உள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த தீ விபத்துக்களால் ஏற்பட்ட சேத விவரங்கள் உடனடியாக வெளியாகவில்லை. France நாட்டின் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தல் அரசியல் கட்சிகளுக்கிடையே சூடுபிடித்து வருகின்றது. கட்சிகள் தமது வேட்பாளர்களை தயார்படுத்துவதில் ஈடுபட்டு வருகின்றன. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலின் முதல் சுற்று 2027 ஏப்ரல் 8ஆம் தேதியும் மற்றும் 23ஆம் தேதிக்கும் இடையில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. தற்போதைய குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் இரண்டாவது பதவிக்காலம் மே மாதம் 13ஆம் தேதி 2027 அன்று முடிவடைகிறது. எமானுவேல் மேக்ரோன் 2 பருவ காலங்கள் தொடர்ச்சியாக குடியரசுத் தலைவர் பதவியை வகித்ததால் அவர் மீண்டும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. 2027 பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி வாகை சூடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட மரின் லுபென் ஐரோப்பிய ஒன்றிய நிதிகளை தவறாக பயன்படுத்தியதற்காக தண்டனைக்கு உள்ளான நிலையில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் தேர்தலில் போட்டியிட தடை செய்யப்பட்டுள்ளார். ஆனால் அவர் 2026 மேற்கொள்ளப்படும் மேன்முறையீட்டில் வெற்றி பெற்றால் 2027 தேர்தலில் போட்டியிடலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஜோதா பாதலா தேசிய கூட்டணியின் தலைவராக மரின் லூபென்னின் அரசியல் வாரிசாக கருதப்படுகிறார். மரின் லூபென் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட முடியாத பட்சத்தில் ஜோதா பாதல்லா 2027 தேர்தலில் குடியரசுத் தலைவர் தேர்தல் வேட்பாளராக நிறுத்தப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் தற்பொழுது நிலவி வருகின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விலை ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France குடியரசுத் தலைவர் தேர்தலில் முன்னாள் பிரதமர் கேப்ரியல் அத்தால் ஆர்வம் செலுத்தி வருகின்றார். 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் கேப்ரியல் அத்தால் பிரெஞ்சு மக்களுக்கு ஒரு புதிய பாதையை முன்வைக்க விரும்புவதாக தெரிவித்திருக்கின்றார். பரி சர்க் திவே மண்டபத்தில் நடைபெற்ற ஜோனஸ் அவெக் மேக்ரோ அமைப்பின் 10வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுதே கேப்ரியல் அத்தால் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார்.
2 ஆண்டுகளில் பிரெஞ்சு மக்களை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லப் போவதாக முன்னாள் பிரதமர் கேப்ரியேல் அத்தால் அறைகூவல் விடுத்திருக்கின்றார். சுற்றுச்சூழல் தொடர்பாக லே ரிப்பப்ளிக் மற்றும் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சிகள் மீது அவர் பலத்த விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். இந்த கூட்டம் ஜூலை 5ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பிரான்சின் எதிர்காலம் குறித்த தனது பார்வைகளை விளக்கியிருந்தார். தேசிய அரசியல் நிலைமைகள் குறித்தும் தனது கருத்துக்களை அவர் பகிர்ந்து கொண்டார். France ஈரான் இடையே முருகன் நிலை தொடர்ந்து வருகின்றது. ஈரான் இஸ்ரேல் மோதலின் பின்னர் ஈரான் France மீது வெறுப்பையே காண்பித்து வருகின்றது. ஈரானிய தூதர் பிரான்சில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். தீவிரவாத செயல்பாடுகளில் ஈடுபட்டதாக ஈரான் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் ஈரானிய தூதர் வெளியேற்றப்பட்டுள்ளார். இந்த நபர் ஈரானிய அரசு சார்பாக செயல்பட்டதாகவும் France நாட்டில் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விளங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாகவே இவர் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் மீது உக்கிரமான தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. ஓர் இரவில் 600 வரையான ட்ரோன்களையும் 10க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளையும் ரஷ்யா உக்ரைன் மீது பொழிந்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு மேக்ரோன் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னர் கடந்த வாரம் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் மேக்ரோன் தொலைபேசி வாயிலாக பேசியிருந்தார். தற்பொழுது ரஷ்யா உக்ரைன் மீது மேற்கொண்ட இந்த தாக்குதல் நடவடிக்கை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என France கண்டனம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து இதுவரை இல்லாத அளவுக்கு தாக்குதல் அமைந்துள்ளது. ரஷ்யா உக்ரைனை முழுமையாக அழிக்க திட்டமிட்டுள்ளது. கட்டுப்பாடின்றி காட்டுமிராண்டித்தனமாக ரஷ்யா தாக்குதல் மேற்கொண்டுள்ளது என்று France நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோ தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்து விட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
கார் ஓடினான், வேன் ஓடினான், பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் சிறைச்சாலைகளை அதிகரிக்கும் திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாட்டில் குற்றவாளிகள் பெருகி வரும் நிலையில் சிறைச்சாலைகளை புதிதாக அமைக்கும் பணிகளில் தற்பொழுது நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். France நாட்டில் மூடப்பட்ட நிலையிலுள்ள முதியோர் இல்லங்களையும் விடுமுறையை கழிக்கும் மையங்களிலும் மக்கள் வருகை குறைந்திருக்கும் விடுதிகளையும் சிறைச்சாலைகளாக மாற்றிடும் திட்டம் ஒன்றை France நீதியமைச்சர் முன்மொழிந்திருக்கின்றார். இந்த இடங்களில் சாதாரண குற்றங்கள் புரிந்த குற்றவாளிகளை அடைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. போதைப் பொருள் குற்றவாளிகளை சிறை வைப்பதற்கென உயர்நிலை பாதுகாப்பு கொண்ட சிறைச்சாலை ஜூலை மாதம் 31ஆம் தேதி பாதுகலே ஒந்த லு விஐ என்ற இடத்தில் திறக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் குற்றம் புரிவோருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று பிரெஞ்சு மக்கள் தமது கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். நாட்டில் குற்றமிழைக்கும் குற்றவாளிகளுக்கு தண்டனை அதிகரிக்கப்பட வேண்டும் என பெரும்பான்மையான பிரெஞ்சு மக்கள் தமது கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். சிஎஸ்ஆ கருத்து கணிப்பு நிறுவனம் C News, Europe Journal du Dimanche ஆகிய நிறுவனங்களுக்காக ஒரு கருத்து கணிப்பை மேற்கொண்டிருந்தது. அதில் பிரான்சில் குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு வழங்கப்படும் தண்டனை மிக குறைவானதாக இருப்பதாக கருதுகின்றீர்களா என்ற கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு கருத்து வெளியிட்டவர்களில் 92% மக்கள் தண்டனை போதாது என தமது கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள்.
பிரெஞ்சு கடற்கரையில் காவல்துறை பிரிட்டன் நோக்கி செல்லும் படகுகளை தாக்கியுள்ளது. ஜூலை 4ஆம் தேதி அன்று பூலோ நகருக்கு தெற்கே உள்ள கடற்கரையில் பிரெஞ்சு காவல்துறை அதிகாரிகள் கடலோரத்தில் ஆழமற்ற நீரில் இறங்கி காற்றடைப்பு படகு ஒன்றை கத்திகளால் வெட்டியுள்ளனர். அந்த படகில் இருந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அபாயகரமான அலைகளில் சிக்கியிருந்தனர். அவர்கள் அனைவரும் பத்திரமாக கரைக்கு கொண்டுவரப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் படகு சிதைந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தலையீடு மிகவும் அசாதாரணமானது. பொதுவாக பிரெஞ்சு காவல்துறை அதிகாரிகள் கடலில் இறங்குவதை தவிர்ப்பார்கள். ஏனெனில் அது உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த சம்பவத்தில் காவல்துறை அதிகாரிகள் தங்கள் உடல் கவசங்களை கழற்றி சிறிய கத்திகளை எடுத்துக்கொண்டு கடலில் நுழைந்தனர். இந்த சம்பவம் பிரிட்டனுக்கு படகுகள் மூலம் கள்ளத்தனமாக கடல் கடக்கும் குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையை குறைக்க பிரெஞ்சு காவல்துறை தங்கள் உத்திகளை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்களோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தி இருப்பதாக தற்பொழுது கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் கடல் மூலம் குடியேற்றவாசிகளின் புறப்பாடுகளை கையாள்வதில் எந்த புதிய உத்திகளையும் அவர்கள் ஏற்கவில்லை என்றும், நீர் தலையீடுகளை தடை செய்யும் விதிமுறைகள் இன்னும் நடைமுறையில் உள்ளன என்றும் காவல்துறை அதிகாரிகள் கடற்கரைகளில் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். பிரெஞ்சு காவல்துறை ஒரு படகை அழித்த காட்சிகள் முக்கியமான தருணம் என்றும் இந்த நடவடிக்கையை வரவேற்பதாக பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமர் அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் தமது கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்த படகில் 80 முதல் 100 பேர் வரை இருந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.